குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தின் ஏற்பாட்டில் குருநகர் பகுதியிலே முன்னெடுக்கப்படுகின்ற போச்சாட் சிறுவர் பூங்கா அமைப்பதற்கான நிதி சேகரிப்பின் நிமித்தம் மாபெரும் சீட்டிழுப்பும் இசை நிகழ்வும் வருகின்ற பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6:30 மணியளவில் குருநகர் கலையரங்கிலே கோலாகலமாக நடைபெற இருக்கின்றது. இதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று வருகின்ற நிலையில் குருநகர் பகுதியில் இந்த மாபெரும் சீட்டெழுப்பும் இசை நிகழ்வுக்கான விளம்பரப்படுத்தல் நிகழ்வுகளும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் விளம்பரப்படுத்தல் பலகைகள், பதாகைகள் குருநகர் சில முக்கிய இடங்களில் தற்பொழுது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.